பொது இடங்களில் சுகாதாரமான கழிவறை அமைக்குமாறு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து தொலைபேசி வாயிலாக நமது செய்தியாளர் பாலகிருஷ்ணன் தரும் கூடுதல் தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம். பாலகிருஷ்ணன், பொது இடங்களில் கழிப்பறைகள் அமைக்க மதுரை கிளை பிறப்பித்துள்ள உத்தரவு பற்றிய விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் ஜெகன். கரூரைச் சேர்ந்த சரவணன் என்பவர் மது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அதில் உள்ளாட்சி நகராட்சி அமைப்புகளில் சுகாதாரமான இலவச கழிப்பறை வசதிகளை உருவாக்கி தர வேண்டும் என சட்டம் கூறுகிறது. ஆனால் பெரும்பாலான இடங்களில் உள்ள கழிப்பறையில் நபர் ஒன்றுக்கு ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை அதிகமாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. கூடுதல் கட்டணம் வசூல் வசூலிப்பதுடன் கழிப்பறைகளும் சுத்தமாக இருப்பதில்லை. திருப்பதி தேவஸ்தானத்தில் பத்தொன்பது ஆண்டுகளாக சுகாதார வளாகத்தில் இலவச கழிப்பறை வசதிகள் உயர்தரமான தரத்துடன் உள்ளன. ஆனால் தமிழகத்தில் காட்பாடி, அரக்கோணம் போன்ற அனைத்து ரயில் நிலையங்களில் மற்றும் திருச்சி பேருந்து நிலையம் என பெரும்பாலான பேருந்து நிலையங்களில் இலவச பொது கழிப்பறை வசதிகள் பல ஆண்டுகளாக சுகாதாரமாக இல்லை. டெல்லி உள்ளிட்ட பல நகரங்களில் உயர்தரத்துடன் இலவச கழிப்பறை வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்தில் உள்ளாட்சிக்கு சொந்தமான கழிப்பறைகள் குறைந்த ஒப்பந்த தொகைக்கு ஏலமிடப்பட்டு அவங்க கடுமையான வசூலும் வசூல் செய்யப்பட்டும் செய்யப்பட்டு வசூ வருவதுடன் அங்கு எந்த விதமான ஒரு வசதிகள் இன்றி இந்த கழிப்பறைகள் இருக்கிறது. தமிழகம் முழு இதனால் தமிழகம் முழுவதும் உள்ள பேருந்து நிலையங்கள், மருத்துவமனைகள், விமான நிலையம், கோவில் உள்ளிட்ட பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் சுகாதாரமான கட்டண இழிப்ப இலவச கழி கழிப்பறை வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கை இன்று விசாரித்த நீதிபதிகள் கிருபாகரன், சுந்தர் அமர்வு டெல்லியில் பொது கழிப்பிடங்கள் சுத்தமாக உள்ளன, அங்கு கட்டணம் வசூலிக்கப்படுவது இல்லை. கழிப்பறை சுவர்களில் தனியார் நிறுவன விளம்பரங்களை காட்சிப்படுத்துவதால் கிடைக்கும் கட்டணத்தை அந்த கட்டணத்தை கழிப்பறையினுடைய மேம்பாட்டிற்காக பயன்படுத்துகின்றனர். எனவே டெல்லியில் உள்ள நடைமுறை போல் தமிழகத்திலும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்காக தமிழக அரசு ஐஏஎஸ் அதிகாரி ஒருவர் தலைமையில் குழு அமைத்து அந்த குழு டெல்லி சென்று அங்கு செயல்படும் அந்த இலவச கட்டணமில்லா கழிப்பறைகளை ஆய்வு செய்து வந்து அதே முறையை தமிழகத்திலும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளனர். ரீகன்.